கட்டு மல்லி கட்டி வச்சா பட்ட கருப்பு பொட்டு வச்சா.
வணக்கம் தம்பிக்குட்டி. என்ன பேர் பிள்ளைக்கு? பவி. முழு பெயர் பவிந்தன். வீட்டுல பவி பவின்னு சொல்லிட்டா கூப்பிடுவாங்களா? அப்படியா? அப்பாட பேர் என்ன? என்னடா அப்பாட பேர் உன்னை வடிவா கேடா. அனுயன்றதோக்கே பவி. சரி பவிந்தன் பரவாயில்ல. சரி அனு பவி. ஆ தங்கம் எங்க விசா இருக்கா? டிக்கெட் போட்டீங்களா சார்? சரி அவர் இருக்கட்டும். அப்ப தம்பிக்கு எத்தனை அது போயிட்டு பதினாலு தானே? ரைட். அப்ப தம்பி குட்டிக்கு முதல்ல டிஎன்டி சப்ர சார்பாக இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி அவர் இன்றைக்கு மிக்கி நீ பண்ற செட்டில் அன்றைக்கு அவன் பண்றான். சரி அப்ப பவிந்தன் படிப்பில் அப்படி போகுது? அச்சா போதா? நல்லா படிப்பீங்களா? நல்லா படிப்பீங்களா? சரி என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல? விளங்க இல்லை, தெரியாது, ஐடியா இல்லை. ஏதோ சோறு உண்டு சுகம் உண்டு நித்திரை உண்டு காலம் அம்மா அடிச்சு சொல்லுப்பா ஸ்கூல் மட்டும் போவேன். அப்படியா? அப்படியாடா? ஆசை இல்லையா? போலீஸ் ஆகணும், டீச்சர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படி இல்லை. ஆசைகளே இல்லை. ரேசர், கார் ரேசர், இல்லை கேமர், கேம் விளையாடுறதுல அந்த மாதிரி.
இல்லை, கெண்டர் ஓடணும்.
என்னது அப்படியாடா?
கெண்டர்.
அதுவும் இல்லையே. ஆனா இந்த உலகத்துல ஆசைகளே இல்லாத மனுஷன் இப்ப பார்க்குறேன். எவனாவது ஏதாவது ஒன்று ஆசைப்படுவான். என்ன நீங்க என்ன ஆக போறீங்க பிள்ளையம்மா? என்ன ஆக போறீங்க?
டாக்டர்.
டொக்கு டொக்குட்டரு. ஆ டாக்டர் பாத்தீங்களே, அவன் டாக்டர் ஆக போறான். தம்பி குட்டி என்ன ஆக போறீங்க? என்ன ஆத்து மேல பார்த்து பார்த்து அவன் மேலே தான் பார்க்குறான். யாருக்கு தெரியும் ஜீவனே ஆண்டிக்கே. ரைட் சரி இருக்கட்டும். முதல்ல நாங்கள் சாக்லேட் பாஸ் கொடுப்போம். மிக்க எடுத்து கொடுங்க, உங்க கையால் இருக்கா? ரைட். அப்போ தம்பிக்கு இனிப்பான விஷயம் என்றபடியால் இந்த பிறந்த நாள் சரியா ஒரு வடிவான சாக்லேட் பாஸை கொண்டு நாங்கள். ஆ ஆத்தே சரி என்னதான் முட்டுக்கால இருந்தாலும் சாக்லேட் உங்களுக்கு கிடையாது. தம்பி இது குடி தர மாட்டான். ஏண்டா குடுப்பியே குடுப்பியே தம்பிக்கு? அப்ப எனக்கு டேய் என்னடா அண்ணா வாங்க இது உங்களோட அண்ணாவா இது? ஐயோ அண்ணா சொக்கா எனக்கு தாண்ணா. அப்படியா? சரியா தம்பிக்கு புறா கொடுங்க. பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? ரைட் சரி வாங்கி பாருங்கன்னு சொல்லி வாங்கி பாருங்க. பாருங்க என்னது? அது அது விழுந்துடா சார். அது வையுங்க, அதில் இருக்கட்டுமா? அதில் வையுங்க இருக்கட்டும். வா ஒரு அழகான மணிக்கூடு. என்னடா தம்பி பிடிச்சிருக்காடா? மணிக்கூடு பிடிச்சிருக்கா? ரைட். கையில் கட்டிக்க அவளோட போச்சு. அச்சோ கட்ட அடிக்குது கட்டுன்னு வச்சுனாங்க. சரி பரவாயில்ல புறா கட்டுவோமா? மிக்கிக்கு தான் இருக்கு. சரி ரைட். வா என்னன்னு சொல்லுங்க. என்ன இருக்கு முள்ள? எது இதுவா சார்? போலீஸ் டிஸ்டர்ப் பண்ணாங்க சார். சார் சரி என்னன்னு பாருங்க ஓப்பன் பண்ணி. ஐயோ ரைட், என்னது? வாவ். சரி, வடிவான ஒரு ஜீன்ஸ், அதே மாதிரி ஒரு டிஷர்ட். ரைட், பிடிச்சிருக்கா தம்பிக்கு? சரி தம்பி, இப்போ இன்னொரு கேக் இருக்கு. நாங்களும் ஒரு கேக் கொண்டு வந்தாங்க. ஆனால் ஆல்ரெடி நீங்கள் ஒரு கேக் வச்சுக்கிறீங்க, அதனால வைக்கல. அந்த கேக்கை நான் லாஸ்ட் ஆள் தாரம். அதுக்கு முன்னாடி யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லணும் நீங்க. மிக்கி உங்களை கேட்குறான் அவன், உங்களை தான் கூப்பிடுறான் அவன். ஆ கேளுங்க, இப்போ இப்போ கேளுங்க என்னண்டு ஏதோ பேசுறானாப்பா அவன் உங்களை போட்டு. ஆள் பயந்துட்டு தான். சரி சொல்லுங்க, யார் கொடுத்தது இவ்வளோ கிஃப்ட் பிள்ளைக்கு? யார் டெக்கரேட் பண்ணது? பேக்ரவுண்ட் இந்த கார்ட் ஷேப் போட்டெல்லாம் போட்டு யாரப்பா? யார் செஞ்சது எல்லாம்? யார் செஞ்சது? என்னடா நீ வந்ததுலேருந்து கதைக்கிறாயும் இல்லை, ரெண்டு புளிப்பல்லு மட்டும் மாட்டிக்க கழுத்துல. எப்போ வேட்டைக்கு போனி? எப்போ வேட்டைக்கு போனி? எந்த காட்டுக்கு வேட்டைக்கு போனி? வேட்டைக்கு போனது இல்லையா? அப்ப எங்க அந்த புளிப்பல்லு? என்னடா அப்பா வாங்கி கொடுத்தாரா? அப்பா வேட்டைக்கு போனவரு. வார் நண்டைக்கு வார், கூட்டு வாரம் போறோங்க. யார் வேட்டைக்கு போய் இந்த பல்லு பிடிக்கணும் வா போறங்க. தம்பி அதை வேற இல்லை, மரம் அது பிடிக்கிட்டான். சரி, சிறப்பான சிவப்பு உண்டைகள். மிக்கி உனக்கு தான் முழு தெரியும் இன்றைக்கு. உன்னோட அப்படி இப்படி. ஐயோ சரி ஓகே. யாரும் தெரியுமா கொடுத்தது? கெஸ் பண்ண மாட்டீங்களா? ரெண்டு யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? என்ன தெரியான்ற படமே யார் இப்படி செய்கிறவங்க தெரியுமா? தெரியாதா? சரி மிக்கி அந்த ஃப்ரேமை கொடுங்க, பாக்கெட் கொடுத்துருங்க. சரி ஓப்பன் பண்ணி பாருங்க, நீங்கள் ஃப்ரேம் இருக்கு அங்கே பாப்போம். வாவ், ஹாப்பி பர்த்டே பவி என்று போட்டு உங்களுடைய அழகான புகைப்படங்கள்லாம் போட்டு ஒரு அழகான வாழ்த்து மடல் எங்க எங்களுக்கு காட்டுங்க. அண்ணா இருக்கா பாப்போம், அப்படியே பாப்போம். பா சரி, விஷ் பை என்ன போட்டிருக்கல? இந்த போட்டிருக்குப்பா. ஆறு அண்ணியே அண்ணாவே அண்ணாவே எவ்வளோ செஞ்சவரா? என்னென்ன போட்டிருக்கு பாப்போம் இருக்கா? அண்ணா ஆறு அண்ணா பாப்போம். அண்ணா கூப்பிடுருக்க பாப்போம். அண்ணா கூப்பிடுருக்க பாப்போம் இருக்கா? அண்ணா அண்ணா இங்க வாங்க, என்னுடைய காதல் மன்னா. சரி, அப்ப அண்ணா அவ்வளோ பண்ணது, அண்ணா அவ்வளோ பண்ணது அண்ணா மட்டுமா இல்லாட்டி அண்ணா மட்டுமாடா? அண்ணா கல்யாணம் ஆச்சாடா? ஆயிடுச்சா கல்யாணம்? அப்ப ஆனா அண்ணா அண்ணி தான் வெறும் இல்லையா? அண்ணா மட்டுமா வெறும்? அண்ணி விலை கொடுத்துருப்பா இல்லையா? ஆஹா, நல்ல அமைதியா இருக்கியடா, நல்ல பையனா நீ. நாங்கள் அப்படி கேள்விப்படலையே, நீ ரொம்ப சமத்து பேர் நான் கேள்விப்படவே இல்லையே. இந்தா அவனை மாதிரி தெரியல, வாலு பையெல்லாம் கேள்விப்பட்டான்.
சரி, ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? ரைட், அப்ப என்ன சொல்ல போறீங்க அண்ணனுக்கு? அண்ணா தான் டெக்கரேட்லாம் பண்ண, இந்த பேக்ரவுண்ட் எல்லாம் டெக்கரேட் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஏதோ ஷூட்லாம் வச்சிருக்காரு பைக்கில். எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட வாழ்நாள் அவருக்கே இப்படி பண்ணியிருக்க மாட்டேன். சரி, ஆனால் தம்பிக்கு செய்ய ஆசைப்பட்டிருக்காரு என்ன? அப்போ அண்ணா என்ன சொல்ல போறீங்க? நன்றி, நீ எனக்கு முதல் பிறந்தது எனக்கு பெரிய வரம். அப்படியா? சரி, ஓகே, சூப்பர். சரி, அதே மாதிரி இந்த டுவெண்ட்டி எயிட் இந்த போன மாதம் யாருக்கு இருபத்தி ரெண்டு பர்த்டே முடிஞ்ச யாருக்கு யாருக்கு முடிஞ்சது? போன மாதம் இருபத்தி எட்டாம் தேதி யாருக்கு பிறந்த நாள் முடிஞ்சது? யாருக்கு உனக்கு முடிஞ்ச பிறந்த நாள்? அவர் அவர் சரி தருவா, ஓடி ஓடி. சரி, அப்ப தம்பி குட்டிக்கும் பரிசு வந்தது. உங்களோட பர்த்டே முடிஞ்சதில்ல. அப்ப இந்த நாள்ல அந்த பிறந்த நாளை ஞாபகப்படுத்தி உங்களுக்கு பரிசு கொடுப்பேன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு வடிவான வாட்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இருக்கா? இருக்கா உள்ள இருக்கா வாட்ச்? ரைட், எடுங்க, வெளிய எடுங்க. தம்பிட்ட கையில் மணி குடி இல்லைன்னு அப்போ கட்டுவோம் நாங்கள் ஆறுதல். பிடிச்சிருக்கா மணிக்குடு? சூப்பர். அதே மாதிரி தம்பிக்கு ஒரு கேக் வந்தது. இந்த கேக் வைக்க இடம் இல்லை அப்படின்னா தெரியல. சரியா? ரெண்டு பேருக்குமே அந்த கேக் லாஸ்ட்டாக நீங்கள் வச்சு ஒட்டி கொள்ளுங்க. நான் வேணா அதை அப்புறம் எடுத்து தாரேன். சரியா? இப்போ உங்களுக்கும் ஒரு ஃப்ரேம் இருக்கு. அப்போ உங்களுக்கு யார் இந்த கிஃப்ட்லாம் கொடுத்தது? அக்கா. ஓ, அவருக்கு அண்ணா, இங்கே அக்கா. சோகே இருக்கு. சரி, ரெண்டு பேரும் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களா? அங்கே அக்கா, இங்கே அண்ணா. அப்படியே இந்த ஃப்ரேம் எடுத்து கொடுங்க பார்க்கட்டும் தம்பி. அங்கே பார்ப்போம். வாவ், சரி, கோட் ஷூட் போட்டு மாப்பிள்ளை தானா? பிற இந்த வடிவா கிடக்கு. சரி, அப்போ காட் பிளெஸ் you வாழ்த்துக்கள் போட்டு. சரியா? என்ன பேர் அவனுக்கு? பிள்ளைங்க இல்லை. என்னென்னு கூப்பிடுறோம் வீட்டை? என்னென்னு கூப்பிடுறவங்க? அந்த அதில் போட்டிருக்கு பாரு, என்னென்னு கூப்பிடுறவங்க? அப்படியே கூப்பிடுறவங்க. ஆ என்னண்டு? சரி, ஓகே. சரி, அப்போ இது வந்து அக்கா. சரியா? உங்களுக்கு அக்கா கொடுத்தது, அங்கே அண்ணா கொடுத்தது. அலுவல் முடிஞ்சு. அப்போ ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு பிந்திய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், உங்களுக்கு இன்றைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்றும் நலமோடு வளமோடு மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துறோம். ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அக்காக்கு? இப்போ நன்றி. அப்போ நீங்கள் என்ன ஆக போறீங்க வருங்காலத்தில்? தெரியாது உனக்கு. ஆ போலீஸ். அப்போ முதல்ல நீ ஜிம்முக்கில் போகணும். நீ முதல்ல ஆக்களை பிடிக்கிறேன்டா. ஆ ஆ நீங்கள் டாக்டர். அண்ணா அடிச்சு போடுவா, நீங்கள் டாக்டர் வைத்தியமா இருக்கும். சரியே, சூப்பரா, சிறப்பு. அப்போ தம்பி என்ன ஆக போற? டக்குன்னு பிளான் தெரியாது. அவன் கடைசி வரைக்கும் இல்லை, நாங்கள் நிற்கிற நடக்க போகிறதும் இல்லை. அதனால தெரியாண்டா சோழி இல்லைன்னு என்ன? சரி, ஓகே, ரைட். இப்போ இந்த கேக் எடுங்க மிக்கி, எடுத்து கொடுங்க ஆளுக்கு ஒரு கேக்கு. இந்த சின்ன கேக் வந்து தம்பி குட்டிக்கா, குண்டு பையனுக்கு. அது அப்படி அவன்கிட்ட கொடுத்துருங்க, அப்படியே கொடுத்துருங்க. அதில் ஹாப்பி பர்த்டே போட்டு உங்களோட பேர் போடப்பட்டிருக்கு. இதில் வைக்கல அப்படியே அப்படியே போயிட்டு எடுத்தாரு. நீங்கள் பிறகு வச்சு வெட்டுங்க. சரியா? அது கீழே போடுங்க, கீழே போடுங்க. ரைட், அதை வேணுங்க. ரைட், நீங்கள் லாஸ்ட்டாக வெட்டலாம் கேக்கு. அடுத்த பெரிய கேக்கு கொடுங்க தம்பிகிட்ட.
சரி தம்பி வேணுங்க. அதை இதில் ஒரே ஒரு டபுள் இருக்கு, அதனால அந்த தந்துடுறோம். லாஸ்ட்டாக நீங்கள் வெட்டலாம். ரைட், ஹாப்பி எல்லாம் ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சி இல்ல? ரைட், நல்லா படிச்சு நல்ல பிள்ளைகளா வளர்ந்து என்ன ஆரோக்கியமா நீண்ட காலம் வாழ வாழ்த்துறோம். சரியா? சூப்பரா ஒரு ஹாப்பி பர்த்டே பாடிடுவேன் எங்களை சார்பாக. நீங்கள் கேட்க லாஸ்ட்டாக வெட்டுங்க, இந்த ஃபயர்லாம் அடிப்பாங்க நினைக்கிறேன். என்ன அப்புறம் கேமராமேன் தனி எடுப்பேன் ஷூட் அதுக்குண்டு. ரைட், எல்லாரும் சேர்ந்து பாடுவோம் எல்லாரும். ஆ okay, three two one start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear. ரெண்டு குண்டு பாங்களா. Happy birthday to you, may God bless you. Right.